இன்னைக்கு ஒரு முக்கியமான ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ரகசியம் பல பேருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். இன்னும் சொல்ல போனால் திராவிடர் கழகம் தமிழகத்தில் திராவிடம் திராவிடர் அப்படின்னு அரசியல் பேசுகிறவங்களுக்கு வயித்தை நல்லா கலக்கலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் காமிக்க போகிற அதிசயத்தை அப்படியே பாருங்கள். இதில் ஏதாவது புரியுதா? ஏதோ ஒரு கோயில் வாசலில் தம்பி நிற்கிறான், என்னன்னு எனக்கு புரியலன்னு நினைக்கிறீங்களா? நம்ம பார்க்குற கோயில் பேர் வந்து அவ்வையார் கோயிலும்பாங்க. அதாவது கிராமப்புறங்களில் கிழவியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வையார் நம்ம பள்ளிக்கூடத்தில் பாடப்புத்தகத்தில் படிச்சிருப்போம்ல, அந்த அவ்வையாருக்கு தமிழ்நாட்டில் எங்கேயாவது கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கே இருக்குது? இதில் என்னங்க திராவிடத்துக்கு வைத்த கலக்கிறது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரியார் தான் எங்களை படிக்க வச்சாரு. பெரியார் இல்லைன்னா நாடார்கள்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க. பெரியார் மட்டும் இல்லைன்னா நாடார்கள்லாம் பனைமரம் ஏறிட்டு இருந்திருப்பாங்க இப்படின்னு ஒரு கூட்டம் ஊரே ஏமாத்தி தருது. ஆனால் அவ்வையார் பிறந்த சமூகம் எது? அவ்வையாரை கோவில் வச்சு கும்பிட்ற சமூகம் எது? இதே நாடார் சமுதாயம். இப்போ அவ்வையார் வந்து ஆத்திச்சூடி எழுதியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாடப்புத்தகத்தில் படிச்சிருக்கோம். அவ்வையாருக்கு யார் பாடம் சொல்லி கொடுத்துருப்பா அப்படின்னா, பெண் கல்வியை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு பேசக்கூடிய பெரியார் இயக்கம் கூட்டங்கள்லாம் இந்த சம்பவத்துக்கு பதில் சொல்லுவாங்களா? திராவிடம் அப்படின்னாலே பொய் தான். இந்த ஒரு சான்று இல்லை, இதே மாதிரி நூற்றுக்கணக்கான சான்று நாடார் அப்படின்ற ஒரு சாதி சமூகத்திலிருந்து எடுத்துக்காட்ட முடியுங்க. அவ்வையார் சமூகத்திற்கு கிழவியம்மன் அப்படின்ற பெயரில் வச்சு சாமி கும்பிடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் மூலவரே அவ்வையார் தான், சரிங்களா? இதில் காளியம்மன் இருக்குது, காவலுக்கு சொடலமாடன் இருக்காப்புல, இந்த பக்கம் வாசலில் உங்களுக்கு பிள்ளையார் இருக்குது. எல்லா சாமியையும் இங்கே நாடார் சமுதாயம் கும்பிடுறாங்க. அது சொல்ல போனால் குலதெய்வமாக வச்சு கும்பிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய சான்றுகளை ஆயிரம் காட்ட முடியும் என்னால். இது கிழவியம்மன் சொல்லக்கூடிய அவ்வையார் கோவில். நாங்கள் தான் நாடாரை படிக்க வச்சோம், நாங்கள் இல்லைன்னா நாடார்கள் படிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ற பொய்யான பிரச்சாரங்களெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்முடைய வரலாற்று தரவுகளை நாம தான் எடுத்து சொல்ல வேண்டியிருக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம தென்காசி மாவட்டத்தில் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் கிழக்க வந்தீங்கன்னா ஆலங்குளத்துக்கு மேற்க மயிலப்பபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இதில் இந்த கோவில் இருக்குது, அவ்வையார் கோவில் அல்லது கிழவியம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்தில் லேண்ட்மார்க் என்னன்னா, நாடார்கள் படிப்பறிவே அற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதே ஊர்லேயே நாடார்களால் உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் இருக்குது. அந்த பேங்க்கு பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. சரி, இனியும் திராவிடம் தான் படிக்க வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு திரிவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. நாங்கள் வரலன்னா பெண்கள் படிச்சிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நாடார் சமுதாயத்தில் பெண்கள் அந்த காலத்தில் எழுத்தறி எழுத்தறிவு பெற்றிருக்காங்க. அவங்கள நாங்கள் கோவில் வச்சுக்கே சாமியை கும்பிடுறோம். பெண்களுக்கு எங்களுக்கு குலதெய்வமாக இருக்கிறாங்க. அதில் அவ்வையார் அப்படின்ற அந்த சமூகம், அந்த கடவுளை கும்பிடுறவங்க நாடார் சமூகத்தில் இருக்கிறாங்க. நாடார்கள் மேல் சிலை அணியாதவங்க, நாங்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்தவங்க அப்படின்னு பேசிட்டு தர்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை போட்டு காமிங்க. நாங்கள் பெரியார்கள் பெரியாருக்கு தாத்தாவுக்கு தாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே படித்தவங்க, அப்போவே பெண் கல்வி வச்சுருக்கிறவங்க, அப்போவே ஆத்திச்சூடி எழுதி உலகத்துக்கு கொடுத்தவங்க. கிடைச்சது இவ்வளவு, இன்னும் எங்கள் வரலாறுகள் தொலைஞ்சது எவ்வளவோ.